தேவாதி தேவன் எப்படி மனிதனாக வெளிப்பட்டு மரணத்தை சந்தித்து எழும்ப வேண்டும், இதனுடைய அவசியம்தான் என்ன? ஏன்னால் அவர் சாவாமை உள்ளவராய் காணப்படுகிற அவர் எதற்காக ஒரு மனிதனாக இந்த உலகத்தில் எழுந்தருள வேண்டும், தோன்ற வேண்டும் அல்லது வெளிப்பட வேண்டும் என்கிறதான ஒரு கேள்வி நமக்குள்ளாக வரும் இல்லையா? அதற்கு காரணம் என்ன தெரியுமா? பிள்ளைகள் தான் அதற்கு காரணம். பிள்ளைகள் யாரு? விசுவாசிக்கிறவர்கள் பிள்ளைகள் என்று சொல்லி அர்த்தம். விசுவாசிக்கிறவர்கள் குமாரர் குமாரத்திகள் என்று சொல்லி அர்த்தம். அப்ப அவர் உண்டு பண்ணின அவருடைய பிள்ளைகள் தான் இதற்கு காரணம். அவர்களுக்கு புத்திர சுவிகாரம் கொடுக்கும்படியாக தேவனானவர் இப்படியாக வெளிப்படுவது அவசியமாய் இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. எபிரேயர் 2:14-15 வாசிக்கிறோம். 10வது வசனத்தில் நம்ம போய் வாசிக்கும் போது ஒரு அற்புதமான ஒரு சத்தியம் அங்கே காணப்படும். என்ன அப்படின்னா, அவர் தமக்காக தம்மாலே எல்லாவற்றையும் உண்டாக்கினார். நீங்க இப்படிதான் கேள்விப்பட்டிருப்பீங்க, பிதாவானவர் எல்லாவற்றையும் உண்டாக்கினார், பிதாவானவர் இயேசு Christ வை கொண்டு கர்த்தரை கொண்டு எல்லாவற்றையும் உண்டாக்கினார், அப்படி இருக்கும். வாசிக்கும் போது ரெண்டு பேர் அல்லவா உண்டாக்கினார்கள் என்பதாக தோன்றும். ஆனால் எபிரேயர் 2ஆம் அதிகாரம் 10வது வசனம் பார்த்தீங்கன்னா அதற்கான ஒரு விடையை கொடுக்கிறது. என்ன அப்படின்னு சொன்னா, அவர் தமக்காக தம்மை கொண்டு உண்டாக்கினார். அப்ப வேறொருவரை கொண்டு உண்டாக்கவில்லை. அப்ப கர்த்தராகிய இயேசு Christ வேறொருவர் அல்ல, அவர்தான் ஒன்றான மெய் தேவன். அவர் தமக்காக தம்மை கொண்டு உண்டாக்கினார். அப்ப ரட்சிப்பின் அதிபதியாக அவர்தான் வெளிப்பட போகிறார். எப்படி ஒரு மனுஷனாக வெளிப்பட்டு அவர் பாடுபட போகிறார் என்கிறதான காரியத்தை பாத்தீங்க அப்படின்னு சொன்னா எபிரேயர் 2ஆம் அதிகாரம் 10ல இருந்து நீங்க தொடர்ந்து வாசிக்க முடியும். நான் உங்களுக்காக 14, 15 வசனங்களை வாசிக்க போகிறேன். ஆதலால் பிள்ளைகள் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவர்களாயிருக்கு. இப்படிதான் அவர்களை உண்டாக்கினார். ஆதியிலே மனுஷனை மாம்சமும் இரத்தமும் உடையவனாக தான் உண்டாக்கினார், உங்களுக்கு தெரியும். அப்ப பிள்ளைகள், ரட்சிக்கப்பட போகிற பிள்ளைகள் மாம்சமும் இரத்தத்தையும் உடையவர்களாய் இருக்கிறபடினாலே அவரும் அவர்களைப் போல மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவர். அப்ப யாருக்கு பிள்ளைங்க? வசனம் சொல்லுகிறது, இதை சொல்லுகிறவருக்கு பிள்ளைகள் என்று சொல்லி அர்த்தம். அப்ப இயேசு Christ வுக்கு நம்ம பிள்ளைங்க, அவர் தான் நம்முடைய நித்திய பிதாவாய் இருக்கிறார். அதனால தான் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஏசாயா 9:6 மிக தெளிவாய் சொல்லுகிறது, நமக்கு கொடுக்கப்பட்டதான பாலகன், நமக்காக பிறந்ததான கொடுக்கப்பட்ட குமாரன் என்பவர் அவர் நம்முடைய நித்திய பிதாவாய் இருக்கிறார். அல்லது நித்திய பிதாவும் வல்லமையுள்ள தேவனும் தான் அதிசயமாக சமாதானத்தை உண்டு பண்ணும்படியாக இப்படியாக மனிதனாக வெளிப்படுவதை குறித்து பேசும் பொழுது அவர் வேறு யாரும் அல்ல, வல்லமையுள்ள தேவன் என்று சொல்லப்படுகிற ஒருவரே, நித்திய பிதா என்று சொல்லப்படுகிற நம்முடைய சிருஷ்டிகரே நமக்காக குமாரனாக கொடுக்கப்பட்டார், பாலகனாக பிறந்தார் என்று சொல்லி பார்த்தீங்கன்னா சொல்லப்பட்டு இருக்கும். எபிரேயர் 14:15 இந்த காரியத்தை தான் நம்ம வாசிக்கிறோம். அதுதான் சாட்சியா சொல்லுது, பிள்ளைகள் மாம்சத்தையும் ரத்தத்தையும் உடையவர்களாயிருக்க, அவருடைய பிள்ளைகள் மாம்சத்தையும் ரத்தத்தையும் உடையவர்களாயிருக்க அவர்களுக்கு திரும்ப விழுந்து போனவர்களுக்கு புத்திர சுவிகாரத்தை கொடுத்து அவர்களை குமாரர் குமாரத்திகளாய் மாற்றும்படியாக அவரும் அவர்களைப் போல மாம்சத்தையும் ரத்தத்தையும் உடையவரானார். தேவன் மாம்சமும் ரத்தமும் உடையவர் அல்ல, ஆவியாயிருக்கிறவர் தேவன். ஆனால் அவர் இந்த ஜனங்களை மீட்கிறதற்கு மாம்சமும் ரத்தமும் உடையவராக இந்த உலகத்தில் வெளிப்பட வேண்டும். அதுதான் பாத்தீங்கன்னா இயேசு Christ வை குறித்து வேதம் சொல்லுகிறது, அதரிசனமான தேவனுடைய தற்சுரூபம். அந்த அதரிசனமாக பார்க்கக்கூடாத தேவனுடைய ரூபம் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா யாருன்னா இயேசு Christ. இதுதான் ரகசியம் என்று வேதம் நமக்கு அழகாய் சொல்லிக் கொடுக்கிறது. அதனால்தான் தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்டார் என்று சொல்லப்பட்டிருக்கும் ஒழிய இரண்டாவது தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்டார், தேவனுடைய குமாரன் என்பவர் மாம்சத்தில் வெளிப்பட்டார், இப்படி எல்லாம் வேதம் சொல்லல. தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்டார், இது ரகசியம். ஆனபடினால் தான் அவர் குமாரன் என்று சொல்லப்பட்டார். அப்பதான் அவர் வந்து தன்னுடைய சரீரத்தை நமக்காக அடிக்கவும் பிற்கவும் ரத்தம் சிந்தவும் ஒப்பு கொடுக்க முடியும் என்பதனால்தான் இது ரகசியம். இதனை விசுவாசித்தா மட்டும்தான் நீ விசுவாசிக்கிற என்று சொல்லி அர்த்தம், விசுவாசி என்று அர்த்தம். மற்றபடியான எல்லா விசுவாசமும் சுவிசேஷத்துக்கு விரோதமான காரியங்கள் என்று அடியனுடைய எல்லா தியான வேளைகளிலும் உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். தொடர்ந்து நம்ம வாசிக்கலாம். மரணத்துக்கு அதிகாரி எதற்காக இப்படி வெளிப்பட வேண்டும்? மரணத்துக்கு அதிகாரியாகிய பிசாசானவனை தமது மரணத்தினாலே அழிக்கும்படிக்கு. அதுக்கு முன்பாக தேவனுக்கு மரணம் உண்டா? கிடையாதே. ஒரே ஒருவர் மட்டும்தான் மரணம் இல்லாதவர். யாருன்னா தேவன் தான். சாவாமை உள்ளவர், ஒருவராய் சாவாமை உள்ளவர், ஒன்லி இம்மார்டல் பீயிங் அப்படின்னு சொன்னா 1 தீமோத்தேயு 6 சொல்லுகிறபடியே தேவன் மட்டும்தான் அதரிசனமான காணக்கூடாததான அந்த தேவன் மட்டும்தான் சாவாமை உள்ளவர். ஆனால் பாருங்க, அவர் என்ன செய்தார் என்று இந்த வசனம் சொல்லுகிறதுனா, மரணத்திற்கு அதிகாரியான பிசாசானவனை தமது மரணத்தினாலே அழிக்கும்படி. எப்படி தேவனுக்கு மரணம் உண்டாகும்? தேவனுக்கு மரணம் உண்டாக முடியாது. ஆனால் அதே நேரத்தில் தேவனான ஒரு ரூபத்தில் மனுஷனாக மாம்சத்தில் வெளிப்பட்டார் என்று சொன்னால் அந்த மாம்சத்தை, தன்னுடைய சரீரத்தை அவர் அடிப்பதற்கு ஒப்பு கொடுக்க முடியும். தேவன் அல்ல, தேவகுமாரனாக. சரீரம் என்பது தேவகுமாரனை குறிக்கிறது, மாம்சத்தை குறிக்கிறது. அந்த இடத்துல தேவனுடைய ரூபத்தை குறிக்கிறது என்று சொல்லி அர்த்தம். அப்ப அவர் தன்னுடைய மரணத்தினாலே, தன்னுடைய மாம்ச மரணத்தினாலே பிசாசானவனை அழிக்கும்படிக்கு ஜீவ காலமெல்லாம் மரண பயத்தினாலே அடிமைத்தனத்திற்கு உள்ளானவர்கள் யாவரையும் விடுதலையாக்கும்படிக்கு. அப்படியான இப்ப உங்களிடத்துல கேட்டா நீங்க சொல்ல முடியும், என்னுடைய தேவனானவரே இப்படி வெளிப்படலைன்னா எனக்கு விடுதலை உண்டாக முடியாது, எனக்கு ரட்சிப்பு உண்டாக முடியாது, என்னுடைய விசுவாசம் இப்படியா இருக்கணும், இதற்கு என்ன காரணம் என்று சொன்னால் எனக்கு காணப்படுற மரண பயம். என்ன மரண பயம்? நித்தியமாய் அழிக்கப்பட்டு விடுவோமே என்கிறதான அந்த மரண பயம். இந்த மரணத்திலிருந்து தப்பவே முடியாதா என்று காணப்படுகிற மரண பயம், அதிலிருந்து என்னை விடுதலையாக்கி நித்திய ஜீவனை எனக்கு கொடுக்கும்படியாக அவரே இந்த மரணத்தை சந்திக்கும்படியாக தன்னுடைய மரணத்தினாலே அவர் பிசாசானவனை அழிக்கும்படியாக மரணத்துக்கு அதிகாரியாய் காணப்படுகிற அவனை தன்னுடைய மரணத்தினாலே ஜெயம் கொள்ளும்படியாக தேவாதி தேவனே இப்படி வெளிப்பட வேண்டி இருந்தது என்று சொல்லி உங்களால இப்ப விளக்க முடியும். அப்படி விளக்கினால்தான், அப்படி புரிந்து கொண்டால்தான். அதனால்தான் ஆண்டவர் சொல்றாரு, நீங்கள் உணர்ந்து என்னை அறிந்து என்னை விசுவாசிக்கும்படிக்கு.
அப்படின்னு ஆண்டவர் சொல்லுகிறார். ஏசாயா 43:10 ஆண்டவராகிய இயேசு Christ மனுஷனாக நின்று கொண்டு அதே வார்த்தையை பேசுகிறார். நானே அவர் என்று நீங்க விசுவாசியாவிட்டால் உங்கள் பாவங்களிலே சாவீர்கள். இப்படியாக நீங்கள் ஆண்டவராகிய இயேசு Christ வை விசுவாசிக்கவில்லை என்றால் உங்களுடைய பாவங்களிலே சாவீர்கள் என்பதிலே சந்தேகமே இல்லை. வேத வசனம் முழுசும் பார்த்தீங்கன்னா நம்முடைய ஆசீர்வாதத்துக்காக, நம்முடைய விடுதலைக்காக, நம்மிடத்துல அன்பு செலுத்துவதற்காக சொல்லப்பட்டதும் எழுதப்பட்டதும் நமக்கு வழிகளை அறிவிக்கிறதுமாய் இருக்கிறது. ஆனால் அதிலிருந்து நம்ம எதை எடுத்துக்கொள்கிறோம்? மெய்யான சத்தியம் என்னதென்று புரிந்து நம்முடைய தேவன் யார் என்று அறிந்து விசுவாசத்தை வைக்கிறோமா? அப்படி வேதவசனங்களை பார்க்கிறோமா? அது நமக்கு வழிகாட்டுகிறது என்று பார்க்கிறோமா? அல்லது இந்த நாளிலே நமக்கு ஏதாவது ஒரு வார்த்தையை சொல்லி நம்மளை ஆறுதல் படுத்துகிறது என்று சொல்லி பார்த்து கொண்டிருக்கிறோமா? ஏமாந்து போயிடக்கூடாது. ஆசீர்வாதத்தின் வசனங்கள் வேதத்திலே உண்டு. என்ன ஆசீர்வாதம்? உனக்கு நித்திய ஜீவனை கொடுக்கிறதான ஆசீர்வாதம் தான் மிகப்பெரிய ஆசீர்வாதம். இந்த பூலோகத்தின் ஆசீர்வாதங்களை குறித்தும் வேதம் பேசுகிறது. ஆனால் இந்த பூலோகத்தின் ஆசீர்வாதத்தை மாத்திரமே தேடிக்கொண்டு இன்றைக்காக ஓடுகிறவன் நாளையை குறித்து அறியாதவனாக, மறுமைக்காக அல்ல இம்மைக்காக ஆண்டவரை தேடி விசுவாசத்தை வைக்கிற பரிதபிக்கப்பட்ட கூட்டத்துக்குள்ளாக சிக்கிக் கொண்டிருக்கிறான் என்பதை நான் உங்களுக்கு உணர்த்த விரும்புகிறேன்.